திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகிறோம்.
அன்றைய தேவையே உலக நியதி. இறைவா, உன்னால் இந்த உலகில் முடியாத காரியம் என்று ஏதாவது உண்டா என்று ஒரு முறை இறைவனிடம் பக்தன் கேட்டான். கடவுள் சொன்னார், என்னிடம் எல்லையற்ற ஆற்றல் உண்டு. எதை வேண்டுமானாலும் என்னால் உருவாக்க முடியும். எப்படி வேண்டுமென்றாலும் மாற்ற முடியும். ஒன்றுமே இல்லாதவனை கண்ணீருக்கு காரணம் கண்டிட. இது வித்தியாசமான சிந்தனை. ஏதேன் தோட்டத்தில் ஏவாள் கடவுளை அழைத்தாள். கடவுளே, அழகான ஆப்பிள் தோட்டம், நட்பான மிருகங்கள், அமைதியான அழகான சூழல்கள் எல்லாம் இருந்தும் எனக்கு வாழ வெறுப்பா இருக்கிறது. என்னோடு விளையாட பேச ஒரு துணை வேண்டும் என்றாள். சரி, உனக்கு துணையாக ஆண் என்ற இனத்தை படைத்து தருகிறேன். ஆனால் இரண்டு நிபந்தனைகள் என்றார் கடவுள். என்ன என கேட்டாள் ஏவாள். ஆண் உன்னை விட உடல் ரீதியாக வலுவானவனாகவும் ஆத்திரக்காரனாகவும் அகங்காரம் மிக்கவனாகவும் மென்மை உணர்வுகள் அற்றவனாகவும் இருப்பான். ஏவாள் சொன்னாள், இருந்துவிட்டு போகட்டும். இரண்டாம் நிபந்தனை, தன்னைத்தான் கடவுளில் கடவுள் முதலில் படைத்தார் என்றும் அவனுடைய விலா எலும்பிலிருந்து தான் நீ உருவாக்கப்பட்டாய் என்றும் முட்டாள்தனமாக பிதற்றிக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்றார். விளையாட்டாக சொல்லப்பட்டாலும் இக்கதையில் வேதனை கலந்த உண்மை இருக்கிறது. உண்மையில் ஆண் என்பதும் பெண் என்பதும் ஒரு பழத்தின் தோலை போன்ற வெளி அமைப்புதான். அதை கடந்தே உள்ளே பார்த்தால் இருவருமே ஒன்றுதான். உணர்வுகள், உணர்ச்சிகள், இரத்த நாணங்கள், சுயநலங்கள், கலை, காதல், கர்வம், உடல் உறுப்புகளில் சில வித்தியாசம், அவ்வளவுதான். ஆனால் வரலாற்றில் வேறு எந்த மிருகத்திடமும் காண முடியாத குணம் மனிதனிடத்தில் உண்டு. தன்னோடு இருப்பவனை அடிமைப்படுத்தி பார்ப்பது. அதைத்தான் இத்தனை நூற்றாண்டுகள் ஆண் வர்க்கம் செய்து கொண்டிருக்கிறது. மனம் மாறுவோம். சிந்தனை. எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக அழுங்கள். அழுகையும் கண்ணீரும் பெண்மையும் பிரிக்க முடியாத நிஜங்கள். பெண்மையுள்ள இடத்தில் அழுகை இருக்கும். கண்ணீருக்கு கதைகள் சொல்வதை விட்டுவிட்டு காரணத்தை தேடி புறப்படுவோம்.
உலக நியதி. இறைவா, உன்னால் இந்த உலகில் முடியாத காரியம் என்று ஏதாவது உண்டா என்று ஒரு முறை இறைவனிடம் பக்தன் கேட்டான். கடவுள் சொன்னார், என்னிடம் எல்லையற்ற ஆற்றல் உண்டு. எதை வேண்டுமென்றாலும் என்னால் உருவாக்க முடியும். எப்படி வேண்டுமானாலும் மாற்ற முடியும். ஒன்றுமே இல்லாதவனை சக்கரவர்த்தியாக ஆக்குவேன்.
மன்னாதி மன்னனையும் பரதேசியாக மாற்றுவேன் ஆனால் என்று நிறுத்தினார் கடவுள். என்னால் முடியாத காரியம் ஒன்று உண்டு. போதும் என்ற குணம் மனம் மனிதன் பெற்றிட என்னால் முடியவில்லையே என்றார். பேராசை பெருநஷ்டம் பழமொழி மனிதன் உண்மை மனதை எடுத்துக்காட்டும் கண்ணாடி. இயற்கை கூட மனிதனின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும். ஆனால் மனிதருடைய பேராசையை பூர்த்தி செய்ய முடியாது என்றார் காந்தியடிகள். பேராசை பலரை குற்றவாளியாக்கி இருக்கின்றது. என்னதான் பணமும் வசதியும் வந்தாலும் சான் வயிற்றுக்கு மேல் நாம் சாப்பிட முடியாது என்பதை மறந்து விடுகின்றோம். ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டிவிட்டால் நோய்களை தாண்டி எவரும் வாழ்ந்திட முடியாது என்பதை மறந்து விடுகின்றோம். நம் பேராசையால் பஞ்சுமெத்தையும் ஏசியையும் வாங்கலாம், நல்ல உறக்கத்தை வாங்க முடியாது. டிவி, ஃப்ரிட்ஜ், மாடர்ன் மாடர்னாக பொருள்களை வாங்கலாம், ஆனால் மனதில் நிம்மதியாக நிம்மதி வாங்க முடியாது. ரெண்டு அல்லது மூணு வீடுகள் வாங்கலாம், கட்டலாம், சந்தோஷத்தை வாழ்க்கையில் வாங்க முடியாது. வாழ்க்கையில் உண்மையை புரிந்து கொள்வோம். இருப்பதை கொண்டு நிறைவாக வாழ்ந்திட கற்றுக்கொள்வோம். பேராசை நிம்மதியை கொடுத்து நீர்மூலமாகிவிடும், கெடுத்து நீர்மூலமாகிவிடும். மறக்க வேண்டாம். சிந்தனை இருப்பதை கொண்டு நிறைவாக வாழ கற்றுக்கொள்வோம். ஆகாயத்தில் கோட்டை கட்டுவதை விட்டுவிட்டு கிடைத்து கிடைத்திருப்பதை கொண்டு மகிழ்ச்சி கொள்வோம். எங்கள் பேரில் தயவாரும் சாமி, எங்கள் பேரில் தயவாரும்.
வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகிறோம்.
நம்மை கணித்து பார்க்க. மனிதன் கடவுளின் சாயல். ஆண்டவராகிய கடவுள் களிமண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் முகத்தில் உயிர் மூச்சை ஊதவே மனிதன் உயிருள்ளவனானான். தொடக்க நூல் ரெண்டு ஏழு. உலகில் எந்த உயிரினமும் தன்னை உருவா உருவாக்குவனை எந்த நேரத்திலும் கேவலப்படுத்த நினைக்காது. படைத்தவனையே பகடை காயாக மாற்றும் மனிதனை பார்க்கின்றோம். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை அழைத்து வந்து இயேசுவின் முன்னால் நிறுத்தி, இதோ மோய்சன் சட்டம் சொல்கிறது, கல்லால் எறிய வேண்டும், கொல்ல வேண்டும் என்றபோது, எவன் உங்களிடையே பாவம் செய்யவில்லையோ அவன் முதல் கல்லை எறியட்டும் என்றபோதும் யாரும் உன்மேல் கல் எறியவில்லையா என கேட்டு, நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன் போ என்ற போதும் எண்ணத்தில் கூட தீயதை நினைக்காத கிறிஸ்துவின் உடைகள் உரிக்கப்படுகின்றன.
மனிதனில் இருக்கும் அரக்க குணம் இங்கே அரங்கேறுகின்றது. கடவுளையே அலங்கோலப்படுத்தும் மனிதனின் ஈன குணத்தினை காணும்போது இவ்வளவு கேவலமானவர்களா மனிதர்கள் என எண்ணத் தோன்றுகிறது. இந்த இனத்தை சேர்ந்தவர்கள் இனத்தை சேர்ந்தவர்கள்தான் நீயும் நானும். சிந்தனை. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் உனக்கு கணவனாக மனைவியாக இருப்பேன் என சத்திய பிரமாணிக்கம் செய்த கணவன் மனைவி நம்பிக்கை துரோகம் செய்யாமல் வாழ்ந்திருக்கின்றோமா? நம்முடைய காம இச்சையினால், பார்வையினால், பேச்சினால், விளையாட்டினால் அனைத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மோசமான கட்டுப்பாடுகள் அற்ற தலைமுறை உருவாகி கொண்டு இருக்கிறது. இது எத்தனை பேர் வாழ்வை பாலடை பாலடித்திருக்கின்றன என்று சிந்தித்திருக்கின்றோமா? நம் உடல் புனிதத்தை அறியாமல் வாழ்ந்ததற்காக இயேசுவின் உடைகள் உரிக்கப்படும் உண்மையை உணர்ந்து மன்னிப்பு கேட்போம்.
பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்கள். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே பாரமான சிலுவை கொண்ட உலகத்தை மீட்டு.
இரத்த துளிர்களை முகர்வோம். ஆண்டவரின் ஆவி என் மேல், ஏனெனில் என்னை அபிஷேகம் செய்துள்ளார். எளியோருக்கு நற்செய்தி சொல்ல, சிறைப்பட்டோர் விடுதலை அடைய, குருடர் பார்வை பெற என் ஆண்டவரின் அருள் தரும் அடியனை அறிவிக்க என்று தொடங்கினாரோ அன்றே அவரை சுற்றி ஆணிகளும் வலம் வர ஆரம்பித்து விட்டன. தன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இருந்தார். ஓய்வு எடுக்கவில்லை. தன்னை நோக்கி எத்தனை அம்புகள் பாய்ந்தாலும் தான் நினைத்த இறையரசு என்னும் லட்சியத்தை அடைந்தே தீர வேண்டும் என்பதில் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ள தயாராகவில்லை. ஆனால் ஆணிகளில் அறையப்பட்டு தொங்கிக் கொண்டுள்ளார். பழைய ஏற்பாட்டில் தொடக்க நூலில் காயின் ஆபேலை கொன்று விடுகின்றனர். அப்பொழுது கடவுள் காயினை நோக்கி, உன் தம்பியின் இரத்த குரல் பூமியில் நின்று நம்மை நோக்கி கூக்குரலிடுகிறது, நீ அவனை என்ன செய்தாய்? அங்கே ஆபேல் இரத்த காயினுக்கும் சாபத்தை கொண்டு வந்தது. நீங்கள் இருக்கும் வீடுகளில் இந்த ரத்தம் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். அந்த ரத்தத்தை காணவே அவர் கடந்து போவார் என்றபோது எகிப்திலே ரத்தம் பாதுகாப்பின் அரணாக மாறியது. மோசே அந்த ரத்தத்தை மக்களின் மேல் தெளித்து, எல்லா வார்த்தைகளின் படியும் ஆண்டவர் உங்களுடன் செய்தருளிய உடன்படிக்கை இதுவே என்றபோது அங்கே ரத்தம் இறைவனையும் மனிதனையும் ஒப்புரவு நிலைக்கு கொண்டு வரும் சக்தியாக மாறியது. பழைய ஏற்பாட்டில் மக்களின் பாவங்களை போக்க விலங்குகளின் ரத்தம் தேவைப்பட்டது.
புதிய ஏற்பாட்டில் விலங்குகள் அல்ல, மாறாக மாசு மறுவற்ற இயேசுவின் கைகளில் கால்களில் ஆணிகளினால் அடிக்க அடிக்கப்பட்ட போது சிந்தப்பட்ட இந்த இரத்தம் இந்த பூமியை சுத்தம் செய்கிறது. சிந்தனை. அவர் சிந்திய ரத்தம் உனக்கும் எனக்கும் இந்த உலகத்தில் வாழும் அனைவருக்கும் உறவையும் பந்தத்தையும் புது வாழ்வையும் கொடுத்தது. இயேசு ரத்தம் சிந்தி உறவை வளர்த்தார். நாம் உறவுகளை நிகராகதியா நிகராகதியாக்குவோமாக வளர்க்கின்றோமா? சிந்திப்போம். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் சாமி, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
ஈழத்தமிழ் வரலாற்றில் மறக்க முடியாத பெயர் குட்டிமணி. சிறைச்சாலையில் இருந்தபோது தன் துணைவிக்கு கடிதம் எழுதுகின்றார். கண்டிப்பாக இந்த அரசாங்கம் என்னை தூக்கிட்டு கொல்லும். இறப்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் நான் இறந்தவுடன் என் கண்களை எடுத்து கண் பார்வை இல்லாத ஏதேனும் நம் தமிழ் மகனுக்கோ தமிழச்சிக்கோ பொருத்திட வேண்டும். நான் தமிழ் சுதந்திர பூமியை காண முடியவில்லை என்றாலும் என் கண்கள் காணட்டும். அந்த கடிதம் இலங்கை அரசிடம் கிடைக்க சூடான இரும்பு கம்பிகளை கொண்டு அவரது இரண்டு கண்களையும் சுட்டெரித்த கொடுமையை மறக்க முடியாது. ஒரு குட்டிமணியை தான் அவர்களால் அழிக்க முடிந்தது. அவர் மரணம் ஆயிரம் ஆயிரம் குட்டிமணிகள் இந்த ஈழ மண்ணில் பிறந்த வரலாறு நாம் அறிவோம். கிறிஸ்துவின் இறப்பும் புண்ணியங்களை இவ்வுலகில் தூவி சென்றது என்பதற்கு அந்த கடைசி ஏழு வார்த்தைகளே சாட்சி. தந்தையே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை. மன்னிக்கும் மனம். இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். இரக்கத்தின் ஊற்று. அம்மா, இதோ உன் மகன், இதோ உன் தாய். அன்பின் அவதாரம். என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏக்கத்தின் எதிரொலி. நான் தாகமாக இருக்கிறேன். ஆர்வத்தின் அடித்தளம். எல்லாம் நிறைவேறிற்று. நிறைவின் வெளிப்பாடு. தந்தையே, உம் கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன். தன்னிலை அறிந்து சரணாகதி அடைதல். விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் விண்ணிற்கும் மண்ணிற்கும் பாலமாக நிற்கின்றார். விண்ணக புண்ணியங்களை எல்லாம் இம்மண்ணுலகில் மலர வைக்க வேண்டும் என கனவு கண்டு தன்னையே அர்ப்பணித்தார். அந்த இயேசுவின் குரல் நமக்கு கேட்கிறதா? உனக்காக நான் என்னை தந்தேன், எனக்காக நீ என்ன செய்ய போகிறாய்? நம் பதில் என்ன?
சிந்தனை. அவர் பணியாற்ற தம் நம் மகனையோ மகளையோ அனுப்ப தயாரா? உழைக்கும் துறவரத்துக்கு தோள் கொடுக்க தயாரா? துறவரத்துக்கு முட்டுக்கட்டைகளாக இல்லாமல் முதுகெலும்புகளாக பலம் சேர்ப்போராக இருக்க கற்றுக்கொள்வோம், சிந்திப்போம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
திடு. புறநானூறு செயலில் அழகான நிகழ்வு ஒன்று கூறப்படுகிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் முரசு கொட்டுகின்றது. வீரமங்கை ஒருத்தி தன் தந்தையை போருக்கு அனுப்புகிறாள். சென்றவர் போரில் இறந்துவிட்டதாக செய்தி வருகிறது. ஆனால் அவள் வருந்தவில்லை. மறுநாளும் போர் முரசு கேட்டவுடன் தன் கணவனை அழைக்கின்றாள். வீர திலகமிட்டு போர்க்களத்திற்கு அனுப்பி வைக்கிறாள். மங்கும் வேளையில் செய்தி வருகிறது. கணவன் வீரமரணம் அடைந்தான் என்று கலங்கவில்லை. மறுபடியும் போர் முரசு. அந்த ஓசையை கேட்டவுடன் அவளுடைய உடலுக்குள்ளே நரம்புகள் எல்லாம் முறுக்கேறுகின்றன. யாரை அனுப்புவது என தேடுகிறாள். அவளுடைய செல்ல பிள்ளை பதினைந்து வயது நிரம்பியவன் மற்ற பிள்ளைகளோடு விளையாடுவதை பார்க்கின்றாள். அவனை சீராட்டி கையிலே வாள் கொடுத்து வீர திலகமிட்டு போர்க்களம் அனுப்புகின்றாள். மாலை நேரம் காத்திருக்கின்றாள். அவனை சுமந்து சென்ற குதிரை மட்டும் வீடு வந்து சேர்கின்றது. மகனை தேடுகிறாள். குதிரை முதுகில் இவ்வார்த்தைகள் எழுதி இருக்கின்றன. அம்மா, மூச்சிறைக்க ஓடி வரும் குதிரையின் முதுகில் என்னை தேடாதே, அதனை தடவி கொடு, தாகத்திற்கு தண்ணீர் கொடு. அக்குதிரை இன்னொரு வீரனுக்கு பயன்படும். வெற்றி கொள்ளும் இந்த பூமியும் உனக்கு இன்னொரு பிள்ளைதான். அவள் மடியில் கிறிஸ்துவின் உடலை தாங்கிக் கொண்டிருந்த போது இயேசுவும் மரியாளிடம் இதை பேசாமல் பேசி இருப்பார். அம்மா, கலங்காதே, திகையாதே. எதற்காக நீ ஆண்டவன் அடிமை என்று சொல்லி உன்னை கையளித்தாயோ அதே போல் நானும் என் பணியை செய்துள்ளேன். இது கோழையின் முடிவு அல்ல, வெற்றியின் சிம்மாசனம். இறையரசின் விதையை நான் விதைத்து விட்டேன். அந்த விதை விருட்ச ரூபம் எடுக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த அரசியல் சமய தலைவர்கள் ஒரு இயேசு கிறிஸ்துவை கொன்றதற்கு கொக்கரிக்கலாம். ஆனால் இனிமேல்தான் அவர்கள் செய்த பாதக செயலுக்கு மன்னிப்பு கேட்பார்கள் என்கிறார் இயேசு. சிந்தனை. நீயும் நானும் தான் அந்த உயிருள்ள விதை. முளைக்கவும் கனிதரவும் தயாராம். மறந்து விடாதே, விருட்சகம் எடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனிமேலாவது இறையரசை கட்டியெழுப்ப முழு மூச்சோடு முன்னோக்கி செல்வோம்.
தன் முன்னால் இருந்த மண்டை ஓட்டுகளை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அந்த சமயம் அரசனாக இருந்த அலெக்சாண்டர் ஞானியை சந்திக்க வந்தார். வந்த அரசன் கேட்டான், என்ன மண்டை ஓட்டுகளை வைத்துக்கொண்டு என்ன செய்கின்றீர் என. அதற்கு ஞானி பதில் சொன்னார், ஆராய்ச்சி செய்கிறேன். என்ன ஆராய்ச்சி என அரசன் கேட்க, இங்கிருக்கும் மண்டை ஓடுகளில் உன் தந்தையின் மண்டை ஓடும் இருக்கிறது. ஆனால் உன் தந்தையின் எலும்புகளும் அவரது அடிமையின் எலும்புகளும் வித்தியாசம் ஏதேனும் இருக்கிறதா என கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறேன், முடியவில்லை என்றார். இந்த பிரபஞ்சத்தில் உருவெடுக்கும் உருவெடுத்து நிற்கும் அனைத்திற்கும் இறுதி நாள் கண்டிப்பாக உண்டு. நாம் பிறந்து கொண்டே இறந்து கொண்டிருக்கிறோம். மூச்சை இழுக்கும் போது மனிதன் பிறக்கிறான், மூச்சை வெளிவிடும் போது மனிதன் இறக்கிறான். ஒரு கணம் தவறினால் மரணம் நிச்சயம். கிறிஸ்துவின் மரணம் நிரந்தரமாக நினைக்க வைக்க காரணம் அவருடைய செயல்களும் சொற்களும் தான். மரணம் அனைவருக்கும் வரும். மிக பிரம்மாண்டமாக தோன்றும் சூரியனுக்கு கூட வாழ்நாள் குறிக்கப்பட்டுவிட்டது. உங்களுக்கு நூறு வருடங்கள் என்றால் சூரியனுக்கு சில லட்சம் வருடங்கள், அவ்வளவுதான். நீங்கள் விட்டு போகின்ற உங்கள் உடல் இந்த பூமி கொடுத்த கடன், அதை வட்டியின்றி வசூல் செய்து கொள்கிறது, அவ்வளவுதான். மரணம் வாழ்வின் எதிரி அல்ல, அதுவும் வாழ்வின் ஒரு அங்கம். மரணம் இல்லாமல் வாழ்க்கையை முழு வளர்ச்சி அடைய முடியாது. உலகின் மிகப்பெரிய அதிசயம் எது தெரியுமா? கண் எதிரில் ஏராளமானோர் மடிவதை கண்டு தான் மட்டும் நெடுங்காலமாக இருக்கப் போவதாக மனம் எண்ணுகிறது. அதுதான் பெரிய அதிசயம். சிந்தனை. எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தோம் என்பதல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதுதான் இங்கு முக்கியம். நம் மரணம் பொருளுள்ளதாய் மாறட்டும்.